என்ன சிரிக்கிற? சொல்லு.
இல்ல, முதல் நாள் ஜெயகாந்த புஸ்தகம் மூலியமா லவ் லெட்டர் கொடுத்துட்டாரு. ரெண்டாவது ஆள் ஸ்டேஜ்ல பாட்டு பாடுற சாக்குல I love யூன்னு சொல்லிட்டாரு. மூணாவது ஆள் எப்படி சொல்ல போறாருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
நிச்சயமா நேருக்கு நேர் சொல்ற அளவுக்கு பழனிசாமிக்கு தைரியம் கிடையாது. ஏன்னா உங்க அம்மா கிட்ட அவருக்கு ரொம்ப பயமும் மரியாதையா இருக்கு. அதனால வேற ஏதாவது புதுவிதமா தான் சொல்லுவாரு.
ஜெய் ஜக்கம்மா. ஆதி பராசக்தியை நாக்கில வச்சுக்கிட்டு அடுக்கடுக்கா பல விஷயங்களை சொல்றேன், கவனமா கேட்டுக்குங்க. பழைய நம்பர் பதினெட்டு, புது நம்பர் எட்டு. இந்த எட்டாம் நம்பர் வீட்டுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லு ஜக்கம்மா. அதிகாலை நான் சொல்றது அத்தனை அப்படி நடக்க போகுது, கவனமா கேட்டுக்குங்க. இந்த எட்டாம் நம்பர்ல ஜெயாங்கிற பாப்பா இருக்குது. அந்த பாப்பாவுக்கு கூடி சீக்கிரமே கல்யாண விஷயம் வரப்போகுது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நாளை காலையில சூரிய உதயத்துல கடிகாரத்துல மணி ஏழை காட்டும் போது குளிச்சு முழுகி வாச பக்கமா வந்து நிக்கணும். வாச பக்கமா வந்து நின்று தென்கிழக்கு திசையை பார்த்து திரும்பி நிக்கணும். அந்த தென்கிழக்கு திசையில இருந்தா பாப்பாவை கட்டிக்க போற மாப்பிள்ளை வரப்போறான். அந்த மாப்பிள்ளையோட அங்க அடையாளத்தை சொல்றேன், கவனமா கேட்டுக்க தாயே. மாப்பிள்ளை சிகப்பும் இல்ல கருப்பும் இல்ல ரெண்டுங்கிற அந்த மாநிறம் நல்லா கேட்டுக்க தாயே. மாப்பிள்ளை மாநிறம். மாப்பிள்ளை உனக்கு சொந்தம் இல்ல பந்தம் இல்ல, ஆனா பக்கத்துலதான் வீடு இருக்கு. கவனமா கேட்டுக்க தாயே, பக்கத்துலதான் வீடு இருக்கு. காலையில ஏழு மணிக்கு கண்ணெதிர வருவாரு. கண்ணெதிர வரும்போது கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் போட்டிருப்பார். கவனமா கேட்டுக்க தாயே, கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் மறந்துடாதம்மா. கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் காலையில ஏழு மணி, காலையில ஏழு மணி கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட். ஜக்கம்மா சொல்றா, நான் சொன்னா கண்டிப்பா நடக்கும் தாயே. வரட்டுமா? மறந்துடாத. கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் காலையில ஏழு மணி, காலையில ஏழு மணி கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட். ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, ஜெய் ஜக்கம்மா. என்றா வணக்கங்க.
ஹலோ, வாங்க.
மணி கரெக்டா ஏழாச்சு. இந்நேரத்துக்கு எவ்வளவு சூரிய வெளிச்சம் பாத்தீங்களா? என்ன வீதியவே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
ராத்திரி ஒரு விஷயம் நடந்தது. அதான்
என்ன விஷயம்?
ஒரு குடுகுடுப்புக்கார எங்க வீட்டு வாசல்ல காலையில அஞ்சு மணிக்கு நின்னு ஒரு விஷயம் சொன்னான்.
குருவுக்காரனா? காலையில அஞ்சு மணிக்கா? இதோ பாருங்க, உலகத்துல எந்த விஷயம் வேணாலும் பொய்யா போயிரும். ஆனா ஒரு குடுகுடுப்புக்காரன் காலையில அஞ்சு மணிக்கு வாசல்ல வந்து நின்னு ஒரு விஷயம் சொன்னா சத்தியமா அது நடந்தே தீருங்க. என்ன விஷயம் சொன்னா?
அதாவது காலையில ஏழு மணிக்கு நான் என் வீட்டு வாசல்ல வந்து நிக்கணுமா, அந்த நேரத்துல என்ன கட்டிக்க போறவர் வருவாரா?
ஓஹோ, ரொம்ப சந்தோஷங்க. அவர் எப்படி இருப்பாருன்னு அடையாளம் சொல்லியிருப்பானே. அதாவது என்ன பேண்ட் என்ன சட்டுன்னு.
ஓ சொன்னாரே, வெள்ளை ஷர்ட் கருப்பு பேண்ட்.
ஏங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க, கருப்பு சட்டு வெள்ளை பேண்டா தாங்க இருக்கும்.
கிடையவே கிடையாது, எனக்கு நல்லா கேட்டுச்சு, வெள்ளை ஷர்ட் கருப்பு பேண்ட்.
வெள்ளை சட்டை விட கருப்பு சட்டு தான் கரெக்டா இருக்கும்.
ஐயோ ஐயோ, அங்க பாருங்க, வெள்ளை ஷர்ட் கருப்பு பேண்ட். மணி வேற கரெக்டா ஏழு அடிக்குது. அவர் தாங்க என் மாப்பிள்ள.
சட்டு கலரை மாத்தி சொல்லி இப்ப கதையே மாறிடும் போல இருக்க.
Excuse me, mister I C Govindasamy Hindi Pandit வீடு தானே?
ஆமா, எங்க அப்பா.
அவர் இப்ப வீட்டுல இருக்காரா?
இல்ல, வெளிய போயிருக்காரு.
எப்ப வருவாரு?
அவர் சாயங்காலம் வருவாரு.
எத்தனை மணிக்கு வருவாரு?
அவர் ஆறு மணிக்கு வருவாரு.
சரி, வந்தாருன்னா mister Suri Babu arts college professor வந்தாருன்னு சொல்லுங்க.
ஏதாவது விஷயம் தான் சொல்லுங்க, நான் எங்க அப்பா கிட்ட சொல்லிடுறேன்.
வேண்டாம், நானே பார்த்து பேசிக்கிறேன்.
இல்ல பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க.
பரவாயில்ல, நான் ஆறு மணிக்கு வரேன்.
நீங்க சாயந்தரம் வருவீங்களா?
கண்டிப்பா வரேன்.
இதே ட்ரெஸ்ல வருவீங்களா இல்ல வேற ட்ரெஸ்ல வருவீங்களா?
ஏன், இது நல்லா தானே இருக்கு?
இல்ல இது நல்லா இருக்கு, பட் இதோட நல்ல ட்ரெஸ்ல வாங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன இப்ப சொல்லுங்களேன்.
இப்ப வேண்டாம், நீங்க சாயந்தரம் வாங்க, நான் தனியா சொல்றேன்.
சரி, சாயங்காலம் வரேன்.
கண்டிப்பா வருவீங்களா?
கண்டிப்பா வரேன்.
ஆ சரி. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
சூரி பாபு.
நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
ரொம்ப thanks. அப்ப நான் போயிட்டு வரட்டுங்களா?
போயிட்டு வாங்க.
அப்பா வந்தாருன்னா சொல்லுங்க.
சரி,
Bye bye, see you.
bye. See you. Bye bye. Palaniswami sir, மாப்பிள்ளை ரொம்ப நல்லா இருக்கார்ல?
அவன் குருடு போல இருக்குங்க, கண்ணாடி போட்டிருக்கான்.
ஏ, நீங்க கூட தான் கண்ணாடி போட்டிருக்கீங்க.
இது கூலிங் கிளாஸ்.
அது கூலிங் கிளாஸ். இவ்வளவு நல்லா இங்கிலீஷ் பேசுறாரு. How sweet is no?
நான் கூட தாங்க இங்கிலீஷ் பேசுறேன். எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன். நான் இங்கிலீஷ் பேச நீங்க பார்த்தது இல்லையே. எங்கிட்ட யாரும் பேசல, அதனால நானும் பேசுறது இல்ல.
அந்த குடுகுடுப்புக்காரன் சொன்னது
அவன் சொல்றதெல்லாம் நீங்க நம்பாதீங்க. இந்த ஏரியா குடுக்குறான் சரியில்லை. அவன் சொல்றது எதுவுமே நடக்கிறது இல்ல. அவன் ஃப்ராடு.
பரவாயில்ல. அவ சாயங்காலம் வந்தோடனே தனியா கூட்டிட்டு போய் குடுகுடுப்புக்காரன் சொன்ன விஷயத்த அப்படியே சொல்ல போறேன். நீங்க sir, Palaniswami sir, Palaniswami sir.
பாவம், ரொம்ப கோச்சிட்டார் போல இருக்கு.
ஐயோ அம்மா, ஐயோ
அயோக்கிய ராஸ்கல், கஷ்டப்பட்டு இருபத்தஞ்சு ரூபாய் திருடி கொடுத்தாடா. கருப்பு சட்டம் வெள்ளை பேண்ட் சொல்ல சொன்னா அங்க வந்து அந்த பிள்ளைகிட்ட என்னடா சொன்ன? வெள்ளை சட்டம் கருப்பு பேண்டுமா? அயோக்கிய ராஸ்கல்.
இல்ல சாமி, இல்ல சாமி, நான் கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் தான் சத்தியமா ஜக்கம்மா மேல ஆணையா சொன்னேன் சாமி.
என்ன ஜக்கம்மா, என்ன ஜக்கம்மா, ஜக்கம்மா, என்ன என்ன இருபத்தஞ்சு ரூபாய் திருடு.
ஐயோ ஐயோ ஐயோ
அம்மா யாராமா? டேய் ஜக்கம்மா, ஜக்கம்மா வர ராடா பண்ற நீ.
ஐயோ ஐயா
என்ன ஜக்கம்மா ஜக்கம்மா, என்ன ஜக்கம்மா?
சாமி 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 சாமி, ஐயோ ஜெய் ஜக்கம்மா ஜக்கம்மா, இவனை என்னைக்கு போற இப்படி நிப்பாட்டி வைக்கணும் தாயே.
இருபத்தஞ்சு ரூபாய் கூட இருபத்தஞ்சு ரூபாய்.
ஓம் ரீம் காளி மாகாளி. இவன் நினைப்பு வந்து அடிக்கிறதுக்குள்ள தப்பிச்சு போயிடணும். ஐயோ அடியாது, ஒவ்வொரு அடியும் தொம்மு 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 தொம்மு.
மூணு பேரும் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. எதை சாங்ஷன் பண்ணலான்னு இருக்க? என்ன, யார செலக்ட் பண்றதுன்னு குழப்பமா இருக்க? நிஜமா நீ யாரையும் லவ் பண்ணல? பின்ன யோசிக்க என்ன இருக்கு? உங்க மூணு பேரும் எனக்கு பிடிக்கலன்னு ஓப்பனா சொல்ல வேண்டியதானே?
பாவம்க்கா, என் மேல இருக்கிற லவ்ல அந்த மூணு பேரும் எங்க வீட்டுல எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்கன்னு எனக்கு இப்பதான் புரியுது. இப்ப போய் அவங்கள பிடிக்கலன்னு சொன்னா அவங்க மனசு எவ்வளவு சங்கடப்படும்.
அதுக்கு நீ என்ன பண்ணுவ? அது அவங்க தலையெழுத்து.
இல்ல, இவ்வளவு நாளா இவ்வளவு இதா பழகிட்டு இப்ப திடீர்னு மூஞ்சில அடிக்கிற மாதிரி உங்களை பிடிக்கலன்னு சொல்றதுக்கு எனக்கு சங்கடமா இருக்கு.
ஜெயா, நீ நினைக்கிற மாதிரி இந்த மூணு பேருமே இத பெரிய துக்கமா எடுத்துக்கிற கேரக்டர்ஸ் இல்ல. நீ லவ் பண்ணலன்னு தெரிஞ்ச மறு நிமிஷமே அவன் துண்டை காணோம் துணியை காணோம்னு இடத்த காலி பண்ணிடுவான். அப்புறம் ஜென்மத்துக்கும் வீட்டு வாச பக்கமே வரமாட்டான்.
இல்ல ருக்மிணி அக்கா, இது வரைக்கும் வேணும்னா நீங்க சொன்னது சரியா நடந்திருக்கலாம். ஆனா இப்ப சொன்னது தப்பு. நான் லவ் பண்ணலன்னு சொன்னா ஓடி போற அளவுக்கு ஒண்ணும் அவங்க மோசமான ஆளுங்க கிடையாது. எப்ப போல எங்க வீட்டுக்கு வருவாங்க, என் கூட பழகுவாங்க.
சரி, இது வேணா நமக்குள்ள ஒரு சேலஞ்சாவே இருக்கட்டும்.
நீங்க அஞ்சு மணிக்கு வர சொன்னீங்க, நான் ரெண்டு மணிக்கே இங்க வந்துட்டேன்.
நீங்க அஞ்சு மணிக்கு வர சொன்னீங்க. உங்க வார்த்தையை மீறக்கூடாதுன்னு தான் கரெக்டா அஞ்சு மணிக்கு வந்தேன்.
காலையில இருந்தே நான் இங்கதாங்க இருக்கேன்.
நீங்க மூணு பேரும் என்ன காதலிக்கிறதா சொன்னீங்க. உங்களை ஏமாத்த எனக்கு மனசு வரல. அதனால உங்களுக்கு ஒரு உண்மையா சொல்ல போறேன். நான் இந்த ஊருக்கு வந்த புதுசுல ஒரு நாள் நான் சினிமா பார்த்துட்டு வரப்போது ஒரு ஆள் என்னை கெடுத்துட்டான். நான் தமிழ் பொண்ணு, அதனால அந்த ஆளை தான் கல்யாணம் பண்ண வேண்டியதா இருக்கு. என்ன மன்னிச்சிடுங்க. ஐயோ அப்பா, அப்பா என்ன பாச்சு?
ஐயோ அப்பா,
தலையில எல்லாம் ஒரே கட்டா இருக்க, என்ன பாச்சு?
ஐயோ
பாருங்கக்கா, உட்காருங்க.
அப்போ அம்மா அப்பா, ஐயோ ஐயோ ஐயோ
என்ன பாச்சு? என்னப்பா நடந்தது?
முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்லுவாங்க, கேளுங்க.
ஐயோ ஓ ஐயோ ஐயோ.
மீதி அவரே விளக்கமா சொல்லுவாரு. நான் வர்றேன்.
அப்பா என்ன பாச்சு?
காலேஜ்ல இருந்து பஸ்ல வந்துட்டு இருந்தேனம்மா, வீதியில நடந்து வந்துட்டு இருந்தேன். வீதியில இருந்து நம்ம சந்து போல திரும்பி இருப்போம்மா. தென்மேற்கு திசையில இருந்து நான்கு கற்கள் சர்ரு சர்ருன்னு மின்னல் வேகத்தை வந்து தாக்குச்சுமா. ஒவ்வொன்னு செங்கல் மாதிரி இவ்வளவு பெருசு இருக்குமா.
ஐயோ, உங்களை யாருப்பா கல்லால அடிச்சாங்க? உங்களுக்கு யாருப்பா எதிரி?
நானும் அதே நோக்கத்தோட தாமா அப்படியே திரும்பி பார்த்தேன். தூரத்துல, வெகு தூரத்துல ஒரு உருவம் போயிட்டு இருந்துச்சுமா. அது வேற யாரும் இல்லம்மா, என்கிட்ட டியூஷன் படிச்சானே அந்த ராஜேந்திர அம்மா. ராஜேந்திர ராஜேந்திர.
ராஜேந்திரனா? அவர் எப்ப உங்களை அடிச்சாரு?
நான் அதைத்தாமா நினைச்சேன். ராஜேந்திரா இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்டேன். அங்கிருந்து வந்தாம்மா. காயத்துக்கு மருந்து போட போறான்னு நினைச்சேம்மா. பக்கத்துல வந்து நின்னா, தூரத்துல இருந்து அடிச்ச கல்லு சரியா பட்டிருக்கா சார் அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்து நாலு கல்லு எடுத்து சர்ரு சர்ருன்னு அடிச்சுட்டாம்மா. அப்பா ஐயோ அப்பா.
சரிப்பா, கொஞ்ச நேரம் நீங்க போய் படுத்து ரெஸ்ட் எடுத்துங்க.
சரிம்மா.
போங்க.
திருச்சி இந்த டிரான்ஸ்பர் ஆகிற போது ஜோசியக்காரனை பார்த்தேன். வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொன்னான். முதல் மாற்றமே இப்படி ஆயிப்போச்சே. அப்பா அம்மா ஐயோ.
ஐயோ எம்மா அம்மா
ஐயோ ஐயோ, என்ன தாத்தாச்சி, என்ன எப்படி இருக்கீங்க?
அம்மா
சரி வாங்க உட்காருங்க, மெதுவா வாங்க.
எம்மா
காலையில போகும்போது நல்லா போனீங்க, இப்படி வரப்போகும்போது பிச்சைக்கார மாதிரி வரீங்களே. உட்காருங்க. என்ன தாத்தாச்சி சொல்லுங்க.
எம்மாடி எம்மா, நான் டீ குடிக்கலாம்னு ரோட்டு பக்கம் போய்கிட்டு இருந்தேன். என் சிஷியன் வெங்கிட்டு நின்னுகிட்டு இருந்தான். சார், எங்க வீட்டு பக்கம் டீ ரொம்ப பிரமாதமா இருக்கு வாங்க சார்னு கூட்டிக்கிட்டு போனான். நான் டீ குடிக்கும் போது ஏதோ ஒரு மாத்திரையை போட்டு கலந்தான். என்னடான்னு கேட்டேன். வைட்டமின் ஏன் அப்படின்னா. உடம்புக்கு தெம்புன்னு நானும் குடிச்சிட்டேமா. அப்புறம் கொஞ்ச நேரத்துல என் கண்ணெல்லாம் கிருகிருன்னு சுத்தி மயக்கமாகி விழுந்துட்டேன். முடிச்சு பாக்குறேன், பார்த்தா பாலடைஞ்ச வீடு. அங்க நான் என்ன நிலைமையில நின்னு தெரியுமா?
என்னடா இதெல்லாம்? குருவே, என் ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்லா இரு, நல்லா இரு. ஐயோ அம்மா, ஐயோ அத்தா, அம்மா, ஐயோ. ஏய் கிழவா, என்னை எப்படி சித்திரவதை பண்ணிருப்ப?
ஐயோ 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 அடிநாள் அடி வர்றாரு காணாத அடிமா. நானாவது கணக்கோட அடிச்சேன், அவன் கணக்கு வழக்கு இல்லாம இடி மாதிரி அடி அடிச்சு போட்டான். எலும்புகளா நொறுங்கி மாவா போச்சு. ஏம்மா கொஞ்ச நேரம் நான் உள்ள போய் படுத்துக்கிறேன்.
சரி தாத்தா, நீங்க போய் படுங்க.
வாம்மா. யார் உள்ள படுத்திருக்கிறது?
அப்பா
கொப்பனா? டேய் இண்டி பண்ணிட்டு கட்டிலோட்டு கீழே இருங்கடா, நான் படுக்கணும். ஏம்மா அவனும் கட்டு கட்டி இருப்பானாட்டு இருக்குது, அவன் எங்க போய் மாட்டினா?
ராஜேந்திரன் கிட்ட.
தெரியுமா, அவன் அந்த தூண்ல வச்சு சொத்து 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 சொத்துன்னு முட்டும் போதே நான் நினைச்சேன் இப்படி மாட்டுவான் அப்படின்னு. குடும்பமே கத்தா.
சரி நீங்க போய் படுங்க.
ஐயோ அம்மா ஐயோ.
என்னக்கா இது, அப்பாவும் தாத்தா இப்படி அடிபட்டு கிடக்குறாங்க, நீங்க பாட்டு சிரிச்சிட்டு இருக்கீங்களே.
என்ன என்ன பண்ண சொல்ற? சீன் அப்படி. இவங்க அடிபட்டாலும் பரவாயில்ல, ஆம்பளைங்க உங்க அம்மா பத்தி நினைச்சு பாத்தியா?
ஐயோ ஆமா, பழனிசாமி கிட்ட அம்மா தினமும் வேலை வாங்குவாங்க. அம்மா வேற அரிசி கடைக்கு போயிருக்காங்க. அந்த ஆள் கோபத்துல ஏதாவது பண்ணிட்டாருன்னா?
அம்மா வழியில யாரோ தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போனாங்க. இதெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துற சொல்லி சொன்னாங்க.
ஜெயா, இங்க வாமா.
என்னப்பா?
பேப்பர் பாத்தியா?
நான் காலையில சிந்து கதை படிச்சுட்டேன்.
அது இல்லம்மா, இங்க பாத்தியா? யாருன்னு தெரியுதா? இது யாருடைய போட்டோ? நல்லா உத்து பாரு,
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா ஞாபகம் இல்லப்பா.
நல்லா பாருமா. திருச்சியில இவனை நீ அடிக்கடி பார்த்திருப்ப.
ம் ஞாபகம் இல்லப்பா.
இவன் வேற யாரும் இல்ல, என்னுடைய ஸ்டூடெண்ட்.
இன்னைக்கு காலையில டாக்டர் படிப்புக்காக அமெரிக்கா போயிருக்கேன். என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தன் அமெரிக்கா போறது இதுவே முதல் தடவை. எனக்கு எவ்வளவு பெருமை தெரியுமாமா?
ம், கரெக்ட்பா. ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஆமா, இந்த ஸ்டூடெண்ட் உங்ககிட்ட எத்தனை வருஷம் படிச்சாரு?
ஒரு வருடம், ஒரே ஒரு வருடம். அப்ப நான் எலிமெண்ட் ஸ்கூல்ல வாத்தியாரா இருந்தேன். இவன் என்கிட்ட ஒன்னாம் கிளாஸ் படிச்சான். ஆ ஆ அப்படின்னு பன்னெண்டு உயிரெழுத்துக்களையும் நான் தான் இவனுக்கு சொல்லிக் கொடுத்தேன். ஒன்னு ரெண்டு இல்லாம பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள். அன்றைக்கு நான் அந்த உயிரெழுத்துக்களை சொல்லி தந்திராவிட்டால் இன்றைக்கு அவன் அமெரிக்கா போயிருக்க முடியாது. என்னை பத்தி நீ என்னமா நினைக்கிற?
நல்ல பிளேடுப்பா.
நீ என்ன சொல்ற?
ஒண்ணு இல்ல, நல்ல பிளேடுன்னு சொன்னேன்.
புரியுது புரியுது புரியுது. நீ என்ன ரம்பம்னு சொல்ற. ரம்பம் என்பது வேறு, பிளேடு என்பது வேறு. ரம்பம் பற்களுடையதாக இருக்கும், பிளேடுக்கு பற்கள் கிடையாது. ஒரே சீராக நேர்கோட்டில்.
ஜெயா, நன்றி ஜெயா. என்னங்க, என்ன விஷயம்? வீட்டுல ஏதாவது வேலை செய்யறதுக்காக அம்மா என்ன கூட்டு வர சொன்னாங்களா?
ராஜேந்திரனும் வெங்கட்டும் பண்ண அநியாயத்தை பாத்தீங்களா? நான் உங்களை காதலிக்கலன்னு தெரிஞ்ச உடனே எங்க அப்பாவையும் தாத்தாவையும் போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டாங்க.
ஆமாங்க, நான் கூட அந்த விஷயத்தை கேள்விப்பட்டேன். என் மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருந்தது. அவங்க சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஆமா, பெரிய மன்னிப்பு. நீங்க மட்டும் என்னவா, உங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசமே இல்ல.
ஜெயா, சாரி, நான் உங்களை பேர் சொல்லி கூப்பிட்டேன். நான் இது வரைக்கும் உங்க அம்மாவை அடிக்கவே இல்லையே. இன்னைக்கு வரைக்கும் உங்க வீட்டுல எல்லா வேலையும் நான் தானே செஞ்சிட்டு இருக்கேன்.
ஆமா, இது ஒரு பெரிய விஷயமா? என்ன ஒருத்தருக்கு எடுத்துட்டாரு, இனிமே வாழ்ந்தா அவரோட தான் வாழ்வேன்னு நான் சொன்னேன்ல. நீங்க உண்மையில நல்லவரா இருந்தா அவர் யாரு என்னன்னு தேடி கண்டுபிடிச்சு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கலாம்ல.
வாஸ்தவம் தாங்க, நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. நான் அப்படித்தான் செஞ்சிருக்கணும். ஆனா இது என் மிஸ்டேக் இல்லைங்க. நீங்க எனக்கு இல்லைன்னு தெரிஞ்சதும் மறு நிமிஷமே இந்த உலகமே எனக்கு சூன்ய மாதிரி ஆயிருச்சு. ஆனா இப்போ ஒண்ணு கெட்டு போகல. அவர் யாரு என்னன்னு சொல்லுங்க. என் உயிரை கொடுத்தாவது அவர் எப்படியாவது தேடி பிடிச்சு இந்த கல்யாணத்தை நான் நல்லபடியா நடத்தி வைக்கிறேன், நல்லபடியா நடத்தி வைக்கிறேன்.
என்ன லவ் பண்றேன்னு சொல்றீங்கல்ல, என் மேல இருக்கிற லவ் உண்மையானதா இருந்தா என்ன இன்னொருத்தருக்கு கட்டி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வரும்?
ஜெயா, நான் உன்னை காதலிச்சது வாஸ்தவம் தான். ஆனா என்னோட காதல் அது ஒருதலை ராகம்மா.
நீ யார கல்யாணம் முடிச்சாலும் பரவாயில்ல, நீ சந்தோஷமா வாழ்க்கை நடத்தணும். அதுதாம்மா என் லட்சியம், அதுதான் என் லட்சியம். அவர் எப்படி இருப்பார்னு அடையாளம் சொன்னீங்கன்னா நான் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு சௌரியமா இருக்கும்மா, சௌரியமா இருக்கும்.
அடையாளம்
போட்டோல இருக்கும் என் ஸ்டூடெண்ட் தான்மா. மேல் படிப்புக்காக இன்னைக்கு காலையில அமெரிக்கா போயிருக்கான்.
அந்த ஆள் போட்டோ என்கிட்ட இருக்கு, அது உங்களுக்கு குடுக்கறேன். அவர் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு என்ன கல்யாணம் பண்ணி வைங்க.